KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/12/2025ங்க. எனக்கு விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கை மயிலை மாடுகள் அழகான மாடு இருக்குதுங்க. சிலை செவலை காலக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வெளியூர் வெளிமாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு நேரில் வந்தீங்க அப்படின்னா உங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன தேதி என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். டெய்லியும் காங்கேய மாடுகள், வட இந்திய மாடுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் அப்படின்னு டெய்லியும் விற்பனை பதிவு 100% போட்டுட்ருக்குறோமுங்க. இந்த பதிவில் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மாடுகளும் விற்பனைக்கு வருதுங்க. செவலை கிடாரி நேற்று புது வரவுன்னு போட்டிருந்தோம். இந்த கிடாரி விற்பனை ஆயிடுச்சுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிற கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று இன்ஸ்டா பேஜ்லேயும் ஃபேஸ்புக்லேயுமே போட்டிருந்தோம். அது விற்பனை ஆயிடுச்சு. வீடியோவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா திருகொம்பு டைப்பு, உழவுக்கு வலது பக்கம் நல்ல பழக்கம்ங்க. இரண்டு பக்கமே போகும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 25-30 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உழவு தெளிவாக ஓட்டிகிட்டு இருந்த மாடுங்க. மாடு அழகு லட்சணம், நல்ல பழைய டைப்பான மாடு. கைகால் ஊக்கம், கால் கருப்பு, மடிகாம்பு சுத்தம், நரம்பு தார, பால் நரம்பு தார எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமான மாடுங்க. மயிலை மாடு. பல்லு கடைப்பல் முளைப்பு சேர்ந்த மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு காலை அணைக்க வேண்டியது இல்லைங்க. உழவுக்கும் வண்டிக்கும் 100% கேரண்டியாக போகக்கூடிய மாடு. மயில மாட்டில் நல்லா அழகான மாடுங்க. ரொம்ப பெருவெட்டு மாடு இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லைங்க. கரெக்டான ஒரு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடு, தெளிவான மாடுங்க. நல்ல தோல் நைஸான மாடுங்க. கன்று காங்கி கன்று போடுங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்ல பால் கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்று காங்கி கன்றுக்கும் தெளிவு. ஒரு 2 லிட்டர் பால் நேரம் எதிர்பார்க்குற அளவுக்கு மாட்டில் வந்து எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. நல்ல பொறுமையான குணம் இருக்குது. பின்மாடு ஏற்ற வால் சனத்தில், மூஞ்சியில், முகத்தில், கொம்பு தலையில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா போடக்கூடிய கன்று மூணாவது கன்று சுழி சுத்தமான மாடு. காங்கேயம் கலக்கின சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நாட்டு கன்றுக்கு கேரண்டி கொடுக்குறோம். கறவைக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறது கேரண்டி கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. முகத்தில் கொம்பு தலையில் நம்பர் 1 குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரி முகம் கொம்பு தலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்க மாட்டில் அந்த பழைய காலத்தில் இந்த காளைகளுக்கு சேர்த்து விழுந்தா தான் இந்த மாதிரி முகத்தில் கொம்பு தலையில் லட்சணத்தில் வந்து சேரும். மடிகாம்பு சுத்தம் நல்லா பூங்காம்பாக இருக்குமுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 58,000 ரூபாய்ங்க.
பிடிச்சிருக்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணி ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிச்சி கொடுத்துடலாம். 9 மாதம் சினைங்க. இன்னொரு 10 நாள் 15 நாள் வந்து கன்று போடுற டைம் இருக்குது. நேரம் 2 லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. உழவு ஓடிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்ச்சி பராமரித்து கறந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4லேருந்து ஒரு 4.5-5 லிட்டருக்குள்ளே வேணும். நல்ல தரமான மாடு, குவாலிட்டியில் சிறந்த மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குற மாடுங்க. இதுவும் நல்லா தோல் சுத்தத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், அழகு லட்சணத்தில் சிறந்த மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து கிடாரி. பல் இதுவும் வந்து சேர்ந்து சேராமல் கடைமுளைப்பு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லலாமுங்க. ஏற்கனவே தலையீத்தில் நேரம் 1.5 1.75 லிட்டர் 2 லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருந்தாங்க. இந்த ஈத்து 9 மாதம் சினைங்க. ரெண்டாம் ஈத்து கிடாரி, சுழு சுத்தம், நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது. மாடு நல்லா கோழி மொட்டாட்டம் அழகு லட்சணத்தில் சிறந்த அழகு லட்சணமாக இருக்குமுங்க. அதே மாதிரி கைகள் ஊக்கத்துலேயும் கொம்பு தலையில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மற்றபடி தீன் தண்ணி இருக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப அமைதியான குணமான மாடுங்க. நீங்கள் கேட்கலாம், இதுக்கு முன்னாடி போட்ட மாடு வந்து ஏன் பெண்கள் நீ வர மாதிரி வயசானவங்க நீ வர மாதிரி போடலை, இது மட்டும் போட்டிருக்கீங்கன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்த வீடியோ. அப்போ அவங்க இல்லை, இப்போ வந்து இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும் போது இருந்தாங்கன்னா நம்ம பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோ போடுறோங்க. அதுக்காக வந்து இதுக்கு முன்னாடி போட்ட மாடை பெண்கள் பிடிக்க முடியாது பாயும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உழவும் வந்து லேடிஸே ஓடிட்டு இருந்த மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வயிற்றில் இருக்கிற கன்று ரெண்டாவது கன்று, மாடு நல்லா பின் மாடு ஏற்றம். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கத்தில் கால் கருப்பில் கட்டுவிடாத கால் கருப்பு தெளிவாக இருக்குமுங்க. இதுவும் நேரம் ஒரு 2 லிட்டர் பால் கறவைக்கு விடாமல் நல்லா சுழி சுத்தமாக தெளிவான மாடுங்க. காங்கேயம் காளைக்கணை சேர்க்கப்பட்டிருக்குது. காங்கேயம் கன்று போடுமுங்க. காம்பல் நாளும் பால் வரும். ரெண்டாம் ஈத்து கிடாரி சுழி சுத்தத்தில் வேணும்னா நேரம் காலை அணைக்காமல் 2 லிட்டர் பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, காங்கேயம் மாட்டு பால் கறக்க நினைக்கிறவங்க வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. நல்ல சுத்தமுங்க மாடு, எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய மாடு. பின் மாட்டிலேருந்து முன்னாடி வரைக்கும் ரெண்டு மூணு டயர் வண்டி ஏறுதாட்ட கைகால் சுத்தத்தில் குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை 61,000 ரூபாய். 9 மாதம் சினை. இன்னொரு 15 நாளில் வந்து கன்று போட்டுக்கும். மடி நல்லா வச்சுட்டு இருக்குதுங்க. மாட்டில் அழகு லட்சணம் கோழி முட்டை மாதிரி சிறப்பாக இருக்கக்கூடிய மாடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. வரும்போது கொஞ்சம் மழைக்காலம் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமே வாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. வீட்டில் பெண்கள் தான் பிடிக்கணும்னு நினச்சிங்கனாலும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து நீட்டாக பிடிச்சி பார்த்து கறவை மாடுல இருந்தால் 2 நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் கொண்டு போங்க. மாட்டோட விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவு விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலக்கன்று, காலக்கன்று, கொம்புதலை, கண்ணாமுடியில், அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல், கைகள் நோக்கத்தோடைங்க, கால் கருப்பு கெட்டு விடாத கால் கருப்போட, சுழி சுத்தத்தில் குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல், நல்ல வயிறு நம்ம கிச்சன் மேயக்கூடிய அளவுக்கு தெளிவான கன்றுங்க. நல்ல வாய் கடிசான கன்று. குரங்காட்டில் கொழுக்கட்டை இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் விட்டிங்கன்னா மேய்ச்சலுக்கு அவ்வளோ ஒரு சுத்தமான டைப்பான மாடுங்க. நல்லா மேயும், நல்லா தண்ணி குடிக்கும், உடம்பு நல்லா நைஸ் குவாலிட்டி. பின்மாட்டில் வால் சொன்னால் உருட்டு வாலில் எல்லா சுத்தம் கிடக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது மழை லேசாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். கண்ணுக்கு வயது 10 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையிலும் கண்ணாமுடியிலும் கால் கருப்புலையும் நைஸ் குவாலிட்டியில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று, தாடக்குடி இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. கன்று ஒரு 10லேருந்து 11 கோடி உயரம் இருக்கும். வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் இருக்குது, கன்றுகள் இருக்குதுங்க. மழை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு எடுக்க முடியல. நாளைக்கு இன்னுமே சிறப்பான பதிவுகள் போடுறோமுங்க. மீண்டும் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற வந்துட்டுருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். நாளை பதிவையும் பாருங்கள். ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவை கண்டிப்பாக கொண்டு வருவோம். பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.